வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் இருபத்தி ஆறு. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, திருநெல்வேலி பக்கத்துல யானையையும் வீட்டையும் சேர்த்து வச்சு ஒரு சொலவடை சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுமா?
யானையும் வீடும் தானே? ஓ ஆமா, அசைஞ்சு திங்கும் யானை, அசையாமல் திங்கும் வீடு. வீடு கட்டுறதுன்னா அவ்வளவு செலவாகும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதுவும் உண்மைதானே. அஞ்சாவது பொண்ணு கெஞ்சினாலும் கிடைக்காது. இந்த சொலவடை தெரியுமா?
தெரியும் தெரியும். யாருக்கு அஞ்சு பொண்ணு பிறக்கிற வரைக்கும் பொறுமை இருக்கும். அப்புறம் அஞ்சுன்னு உடனே எனக்கு ஞாபகம் வருது, அஞ்சுகிறவனை கோழி குஞ்சு விரட்டும். இது தெரியுமா உனக்கு?
பயப்படுறவங்கள நாய் தான் துரத்தும்னு நினைச்சேன். அட கோழி குஞ்சுமா வரட்டும்.
அது சரி, அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை, இது அடிக்கடி பயன்படுத்துற சொலவடை.
ஆமா, அதுவும் சரிதானே. அஞ்சு காசுக்கு குதிரையும் வேணும், அது காத்தா பறக்கணும்னா எப்படிங்க?
அதானே, அஞ்சு பணமும் கொடுத்து கஞ்சி தண்ணியும் குடிப்பானே.
அட என்னைய ஏங்க வம்புக்கு இழுக்கிறீங்க? உங்களுக்கு நான் என்னைக்கு கஞ்சி தண்ணி ஊத்தினேன்?
<laughs> அது சும்மா சொன்னேன்.